கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமத்திலே இருந்து உங்களுக்கு சில காரியங்களை சொன்னேன். அந்த ஐந்து அஹ், நபர்கள், ஆபிரகாமின் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், யோசேப்பின் தேவன், அது உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன் என்று சொன்னேன். அநேகர் அதற்கு லைக் பண்ணியிருந்தீர்கள், நன்றாக இருந்தது என்று சொன்ன ஃபோன் வந்தது. எனக்கு அருமையானவர்களே, ஆதியாகம புஸ்தகம் முதல் புஸ்தகம், அதில் ஒரு வித்தியாசமான ஆறு நபர்கள் இருக்கிறார்கள். முதலாவது ஆதாம், ரெண்டாவது ஏனோக்கு, மூன்றாவது நோவா, நாலாவது மெல்கிசேதேக், ஐந்தாவது லோத், ஆறாவது எலியேசர். ஆதாம் முதல் மனிதன். ஆதாம்குள்ளாக எல்லாவற்றையும் தேவன் படைத்திருந்தார். முதல் மனிதன், எல்லாமே அவன் முதலாக பார்த்தவன். அதனால் ஒரு சிறப்பு பெற்ற சிறந்த மனிதன், முதல் மனிதன். அது செம்மண் என்று சொல்கிற மண்ணில் இருந்து அவன் எடுத்தபடினாலே அவனுக்கு ஆதாம் என்று. ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்தான் முன்னூற்றி அறுபத்தைந்து வருஷம், அறுபத்து அறுபத்தஞ்சு வருஷம் குடும்பத்திற்கு, முந்நூறு வருஷம் ஆண்டவரோடு கூட. ஏன்னா அவ்வளவு அருமையாய் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான். ஏனோக்கை ஆண்டவர் உயிரோடு கூட எடுத்துக்கொண்டார். நோவா கர்த்தர் சொன்னபடி பேழையை உண்டாக்கினான், கட்டினவன். அவர் மீது, நோவாவின் மீதோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது என்ற வசனம் எவ்வளவு அருமையான. நோவாவிற்கோ கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. கர்த்தர் சொன்னபடி பேழையை உண்டாக்கினான். எட்டு பேர் அவனுடைய குடும்பம், எல்லா ஜீவ ஜந்துக்களும் ரெண்டு ரெண்டு பேர் ஜோடி ஜோடியாக. நோவாவின் மூலமாக மறுபடியும் இந்த உலகம் உண்டாக்கப்பட்டது. மெல்கிசேதேக் மெல்கிசேதேக் ஆதி மந்தம் இல்லாதவன். அந்த அவன் அவன் ஒரு ஆசாரியனாக இருந்தான். அவனுக்கு ஆபிரகாம், பாருங்கள், ஆதியாகமம் பதினாலு பதினெட்டு பதினாலு பதினெட்டு அன்றி உன்னதமான தேவனுடைய ஆசாரனா ஆசாரியனாய் இருந்த சாலோமனின் ராஜாவாகிய மெல்கிசேதேக் அப்பமும் திராட்சையும் கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்தான். இந்த மெல்கிசேதேக் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் இவனும் ஆதியும் அந்தம் இல்லாத, தாய் தகப்பன் இல்லாத, அது ஒரு ஒரு விதமான மெல்கிசேதேக் என்பவர் வித்தியாசமான ஒரு மனிதர். இயேசு கிறிஸ்து எவ்வளவு அருமையானவர், எவ்வளவு அழகானவர், எவ்வளவு விசேஷித்த தன்மை உள்ளவர். எனக்கு அருமையானவர். லோத் வேதனை அடைந்த நீதிமான். அவன் வேதனை அடைந்தான். அந்த இடத்துல இருந்தாலும் கூட அவன் வேதனை அடைந்தான். ஆண்டவர் அவனை தப்பிக்க வைத்தார். எலியேசர் உண்மையுள்ள ஆபிரகாம், ஆபிரகாமின் மேனேஜர், உண்மையுள்ளவன். அவனுக்கு ஈசாக்கு அந்த பெண் தேடும் படலத்திலையும் கூட அவன் நடந்து கொண்ட முறை, அவனுடைய காரியங்கள் என பரிசுத்தாவினருக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவினர் நமக்கு உதவி செய்கிறார். ஆண்டவர் சொல்கிறாரு, இன்னொரு தேற்றரவாளன் உங்களை தேற்றுவார், உதவி செய்வார், உங்களை வழி நடத்துவார். அதே போல எலியேசரை எலியேசரை ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகம புஸ்தகத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வித்தியாசமான இந்த ஆறு மனிதர்கள், மறுபடியும் சொல்கிறேன், ஆதாம், ஏனோக்கு, நோவா, மெல்கிசேதேக், லோத், எலியேசர், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள். ஆகினா அவைகளால் நிறைந்திருக்கிறது தேவனுடைய வசனம்.
துங்கன் இயேசுமை பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே. துங்கன் இயேசுமை பரிசுத்தரே, எங்கள் தேவனை தரிசிக்கவே. துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயனை நெருங்கிடுவோம். துதிகளுடன் கவிகளுடன் தூய தூயனை நெருங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. கல்லும் மண்ணும் எம் கடவுள் அல்ல, கையின் சித்திரம் தெய்வம் அல்ல. கல்லும் மண்ணும் எம் கடவுள் அல்ல, கையின் சித்திரம் தெய்வம் அல்ல. ஆவியோடும் உண்மையோடும் ஆதி தேவனை வணங்கிடுவோம். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. பொன்னும் பொருளும் அழிந்திடுமே, மண்ணும் மாயையும் மறைந்திடுமே. இதனின் விலை பெரும் பொருளே, இயேசு ஆண்டவர் திருவருளே. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. தேவமைந்தனாய் அவதரித்தார், பாவ சோதனை மடக்கடித்தார். மனிதனுக்காய் உயிர் கொடுத்தார், மாலும் மாந்தரை மீட்டெடுத்தார். நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. கொந்தளித்திடும் அலைகளையும் காலில் மிதித்திடும் கர்த்தரவர். அடங்கிடுமே அதட்டிடவே, அக்கறை நாமும் சேர்ந்திடவே. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. ஜீவன் தந்தவர் மரித்தெழுந்தார், ஜீவதேவனை உயிர்த்தெழுந்தார். மறுபடியும் வருவேன் என்றார், மாசந்தோஷ நாள் நெருங்கிடது. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. துதி பாடிட இயேசுநாதா, பதினாயிரம் நாவுகள் போதா. நிகரே இல்லாத சர்வேசா, திகழும் ஒளி பிரகாசா. இந்த ஆதியாகம புஸ்தகத்தின் அபிஷேகம் ஆசீர்வாதம் உங்கள் மீது வந்து பலிப்பதாக. God bless you.